அன்பு, அம்மா நகை கடைக்கு போனாங்களே, வந்துட்டாங்களா?
இல்ல கௌதம், இன்னும் வரலையே.
சரி ஓகே, நீ சாப்பிட்டியா?
ஆ, அதெல்லாம் டைமுக்கு ஆகிடும்.
அதானே, இப்போ என்னம்மா மேடம்க்கு ஜாலி தான், நேர நேரத்துக்கு சமையல் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ சாப்பாடு ஓகேவா அம்மா?
நல்லா இருக்கு. நீங்க தான் என்னமோ நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் எங்களை வச்சு பண்ணியிருப்பாங்க போல. இப்போ உனக்கு பண்ணி கொடுக்கவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நாள் டச் விட்டு போச்சுல சமையல், அதனால.
அப்படியா சொல்றீங்க? அப்போ சுத்தரவே நல்லா இல்லையா?
நாங்கள் என்ன உன்கிட்ட போய் சொல்லணும்னு ஆசையா என்ன? அட நிஜமா தான் நல்லா இல்லை.
பாவம் நீங்களும் மாமாவும் இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்களோ?
அதுக்காகவே அப்பா அன்புவை கூட்டிட்டு வாடா கூட்டிட்டு வாடான்னு எவ்வளோ கெஞ்சினாரு. அந்த டைம்ல முடியவே முடியாதுன்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டேன். அப்பா ஒரு நேரம் என் அம்மா டார்ச்சர் தாங்க முடியாம ஒரு நேரம் வீட்டில் சாப்பிட்டாலும் மறுநேரம் அப்பா சாமி நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்டான்ட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு.
அத்தை கொலை பண்ணிட்டாங்க உங்களை வச்சு. பாவம். சரி விடுங்க, ஏதோ சமைக்கணும் ட்ரை பண்ணியிருக்காங்கல்ல, ட்ரை பண்ணதுனால தானே இப்போ நல்லா வருது. ம்.
அதான் அதான்.
ஏலா கௌதம், அத்தா அன்பு நல்லா இருக்கியா? ஏ பாட்டி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கியா?
வா பெரிய பத்தா, எப்படி எப்படி அப்பத்தா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா. சும்மா தான் பொண்டாடி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வளகாப்பம்ல?
ஆமா அப்பத்தா.
கேள்விப்பட்டேன். என்ன நமக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட இன்னும் சொல்லலை.
அப்பத்தா சொல்லணும், இனிமே தான் சொல்லணும்.
சரி சரி, அதான் வந்தேன் இப்படி என்ன ஏதுன்னு கேட்டு போலான்ட்டு. ம், சாப்பிட்டீங்களா?
அப்பத்தா நீ உட்காரு சாப்பிடு, வரவே மாட்டேங்கிற வீட்டு பக்கம்.
எங்கடா வர முடியுது? அங்கே நான் ஆடு கோழின்னு வளர்த்துக்கிட்டு அதுகளை பார்க்கவே சரியாக இருக்குது நேரம். வாங்கிட்டு வாப்பத்தா பார்க்க கூட போக முடிய மாட்டேங்குது. எப்பாவது ஒரு நேரம் போகிறது வாரது. சரி இப்போ சும்மா தான் இருக்கோமே, அன்புவை போய் பார்த்துட்டு வரலான்னு இப்படி வந்தேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா?
ஆ போயிட்டு தான் வந்தோம் அப்பத்தா.
சரியா போச்சு. சரி சரி. ஆ, அப்புறம் எங்கேப்பா உங்கள் அம்மாவை காணும்?
அம்மா அந்த கொஞ்சம் வெளியில போயிருக்கு, இந்த இப்போ வந்துடும் அப்பத்தா.
என்ன சொல்லியா போயிருக்கா? ஜாமான் சீட்டு வாங்கவா?
இல்லை இல்லை, அதெல்லாம் நாளைக்கு தான் வாங்கணும். சாமான் சட்டியெல்லாம் இன்னைக்கு வாங்கல, வேற வேலையா போயிருக்கு.
சரி என்னமோ. ம்.
ஒன்றும் இல்லை அப்பத்தா, அன்புக்கு வளையல் வாங்கலான்ட்டு. ஏன்னா வளகாப்புக்கு யாராக இருந்தாலும் அம்மா வீட்டில் வளையல் போடுவாங்கல்ல, அந்த ஒரு ஆசை இருக்கும்ல அப்பத்தா அன்புக்கும். அதனால அன்பு ஆசைப்படுவான்னு சொல்லி அம்மா எடுக்க போயிடுச்சு.
உங்கள் அம்மாவாடா? அவளை அன்புக்கு எடுக்க போனா?
ஏன் அப்பத்தா ஆச்சரியமா கேட்குற? எங்க அம்மா தான் எடுக்க போயிருக்கு 6 பவுன்ல.
ஆத்தாடி, என்னால் நம்பவே முடியல. முல்லை மருமகளுக்கு எடுக்க போயிருக்காளா?
அம்மா ரொம்பவே மாறிடுச்சு அப்பத்தா.
என்னடா சொல்ற?
அப்பத்தா உட்காரு, ஏன் நின்று பேசிட்டே இருக்க?
இருக்கட்டும் இருக்கட்டும், சுப்பே சொல்லு, என்ன சொல்ற? உங்க அம்மா மாறிட்டாளா?
ஆமா அப்பத்தா, முன்ன மாதிரிலாம் இல்லை, அம்மா ரொம்பவே மாறிடுச்சு.
பரவாயில்லையே, இந்த அளவுக்கு மாறிட்டாளா?
ஆமா அப்பத்தா, எங்களாலே நம்ப முடியல.
எங்கிட்டோ மாறினா சரிதான்.
ம் ஆமா.
நல்லா பாத்துக்கிறாள்ல அன்புவ?
ஐயோ அன்புவையா சொல்லவே தேவையில்ல அப்பத்தா. தாங்கு தாங்குன்னு தாங்குதுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வச்சுக்குது. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டைமுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறதுல இருந்து காஃபி போட்டு கொடுக்கறதுல இருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கறது முதற்கொண்டு அம்மா தான் எல்லாமே பார்த்துக்குது அப்பத்தா.
என்னாலையும் நம்ப தாண்டா முடியல. பரவாயில்ல, இந்த அளவுக்கு மாறிட்டாளா முல்ல? சப்பா, வெளியிலலாம் போக முடியுதா வெயில்? அப்புறம் பெரியத்த இவ பேச்சதான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துட்டான். வாடி முல்ல. ஆ இருக்கட்டும் அத்தை, எப்படி இருக்கியா? நம்ம வீட்டு பக்கம்லாம் வாரதே இல்லை, அதிசயமா இருக்கு இன்னைக்கு என்னமோ வந்திருக்கியா? ஏன் அதிசயமாக தான் வருவாங்களா? என்ன சோழியா போனேன்? இரு இரு காமிக்கிறேன்.
ஆ வாங்கிட்டியா?
அட ஏன்டா கேட்குற, நகையெல்லாம் எடுக்கிற மாதிரியா இருக்கு. ஒரு கிராம் கூட எடுக்க முடியாது போலடா இனிமே, அந்த அளவுக்கு விற்கிது. சாமி சாமி சாமி, கடையில் எம்புட்டு பணம் கொண்டு போனாலும் வாங்க முடியாது போல. என்னடா ஒரு பவுனு 1 லட்சம் வரைக்கும் போயிரும் போல, அந்த அளவுக்கு விற்கிதுடா. இப்போவே 90,000 பக்கம் வந்துருச்சு. அம்மா
என்னம்மா சொல்ற? அப்ப எடுத்தியா எடுக்கலையா?
எடுக்காம வருவேனா என்ன, எடுத்துட்டு தாண்டா வந்திருக்கேன். இந்தா. என்ன மருமகளுக்கு வளையல் எடுத்தியாம்ல? ஆமா பெரியத்த, அவளுக்கு ஆசை இருக்காதா என்ன? அதான் அம்மா வீடு இப்படி ஆகிப்போச்சு. சரி நம்மளாவது எடுத்து கொடுக்கணும்ல, அதுக்கு தான் கௌசிக்குன்னு வளகாப்புக்குன்னு நகை சீட்டு போட்டு வச்சுருந்தேன். அது முடிகிற நாளும் வந்துருச்சு. சரி மீதியை கட்டி எடுத்துகிட்டு வந்துருவோன்னு தான் போய் கிளம்பி போனேன்.
மா காமி பாப்போம் டிசைனை.
இந்த காமிக்கிறியா? பெரியத்த பாருங்க டிசைன் நல்லா இருக்கான்னு. எங்க காமி? அட நல்லா தாண்டி இருக்கு, நல்ல மாடலாக தான் இருக்கு, பரவாயில்லையே. எத்தனை பவுனு தேரும்? ஏன் பெரியத்தை கேட்குறீங்க, நான் ஒரு 6 எடுத்துடலான்ட்டு போனேன். 6எல்லாம் என்னால் எடுக்க முடியல, ஒரு 5.5 பவுனு தான் வந்துச்சு. சரி அப்படியே எடுத்துக்கலான்னு எடுத்தாச்சு. 6 எடுக்க தான் எனக்கு ஆசை, இந்த கையில் 3 அந்த கையில் 3 போடட்டும்னு. ஆனால் எடுக்கல முடியல, பணம் பத்தலை. அப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு தெரில. சரி ஒரு 5.5 எடுத்துருவோன்னு சொல்லி 5.5 பவுனாக எடுத்தாச்சுத்த. ஓ அப்போ இது 2.75, இது 2.75 வருமா? ஆ ஆமாம் அப்படிதான். இந்தா அன்புட்ட காமிங்க, அவ பார்க்கட்டும். கௌதமே பாருடா இந்தா.
குடுமா பாப்போம். புது மாடல்ல எடுத்தியா இல்ல பழைய மாடல்ல எடுத்தியா?
ஏ இப்போ பொம்பளை பிள்ளை எப்படி போடுறதுக்குள்ள அது மாதிரி தாண்டா எடுத்திருக்கேன். பழைய மாடல்லாம் ஒன்றும் எடுக்கலை. உடனே புது மாடல் எடுத்தியா பழைய மாடல் எடுத்தியான்னு கேட்பேன். நீயே பாரு, நல்லா தான் இருக்கு.
குடு குடு, பார்த்துட்டு சொல்றேன் நல்லா இருக்கா இல்லையான்னு.
அந்த பக்கம் கூடு பெரியத்தாவை பார்க்கட்டும். இந்தப்பா பாரு, நல்லா தாண்டா இருக்கு.
ம் நல்லா தான் இருக்கு, நல்ல டிசைனாக தான் இருக்கு. ம் சூப்பர்மா, நல்லா கொஞ்சம் கனமாக தான் இருக்கு, உறுதியாகவும் இருக்கும் போல. அன்புட்ட கொடுப்போம், அவ பார்த்துட்டு சொல்லட்டும். அன்பு இந்தா நீயே பாரு, நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல.
எங்க நல்லா தாங்க இருக்கு. வாவ், இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதே மாதிரி கவரிங்கில் கூட நான் சூப்பராக வச்சுருக்கேன். இதே டிசைனில் வச்சுருக்கேன் கவரிங்கில். சேம் அதே மாதிரியே இருக்கு, அழகாகவும் இருக்கு. நல்லா இருக்குல்லம்மா, உனக்கு பிடிச்சிருக்கு தானே இது? பிடிச்சிருக்காவா? சூப்பர் டிசைனாக இருக்கு. யாருக்காவது இந்த மாடல் பிடிக்காம இருக்குமா என்ன? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. ஏங்க கௌதம், இது நல்லா தானே இருக்கு?
ஆ சூப்பர்.
அப்புறம் அன்பு, அங்கே சாப்பாடு எடுத்து வச்சுட்டு போனேன்மா, சாப்பிட்டீல்ல?
மா அதெல்லாம் மேடம் நேர நேரத்துக்கு சாப்பாடு போயிட்டு இருக்கு உள்ள. எங்கிட்டோ சாப்பிட்டா சாப்பிட்டாலாம். நான் வந்த உடனே கேட்டேன் சாப்பிட்டியான்னு, சாப்பிட்டேன் கௌதம்னு சொன்னான்.
ஏய் கௌதம், கண்ணு வைக்காதடா, நீயே வச்சா என்ன ஆகுறது? அதான் சொல்கிறாள் உங்கள் அம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாது கௌதம்.
சரி அப்பத்தா, இனி சொல்லலை.
அன்பே அப்படியே கொண்டு போய் உன் பீரோவில் வைமா. ஏன் பீரோக்குள்ளையா? வேணாத்த, ஏன் பீரோக்குள்ளெல்லாம் வைக்கல, நீங்களே வைங்களேன். நான் வைக்கவா? ஏன் நீ வைக்கலையா? இல்லை இல்லை, நான் வைக்கல, நீங்களே கொண்டு போய் வைங்க. இந்தாங்க.
ஆ அன்னைக்குங்க எடுத்து எனக்கு மாட்டி விடுங்க. நானே மாட்டி விட்டுருவாமா? ஆமா அத்தை, நீங்களே மாட்டி விடுங்க.
அவ தான் ஆசைப்படுறல்லம்மா, உன் கையாலே மாட்டி விட்டுரு. அப்புறம் என்ன, அப்படியே வாங்கி உன் பீரோல வச்சிரு. அப்புறம் வளகாப்பு போறப்போ அதை எடுத்து நீயே மாட்டி விட்டுரு.
அப்போ சரிடா, கூடுமா, அப்படியே நான் அந்த பேக்குள்ள வச்சிடுறேன். அப்புறம் அன்னைக்குங்க எடுத்துக்கறலாம். பெரியத்த, மாடல் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உக்காரு சாப்பிடுவோம். டீ போட்டு கொண்டு வரவா? வேணாமுல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டீ. நான் போகிறேன் வீட்டுக்கு, மணி ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு இந்த ஆட்டு பண்ணை கோழி பண்ணையெல்லாம் என்ன செய்தோ தெரியல, வீடே ரெண்டாயிருக்கும். நான் போயிட்டு வரவா? என்ன, நான் இப்போ தான் வந்தேன், உட்காரு பேசிகிட்டு இருப்போம்னா கிளம்புறதுலே இருக்க. இல்லை முல்ல, லேட் ஆயிடுச்சு. வாரப்பவே உன் மாமியா கூப்பிட்டா. நான் அந்த வாரேண்டி அன்புவை பார்த்துட்டுன்னு சொல்லி வந்தேன். அவள் வேற காசு அழைச்சிக்கிருவா. அவகிட்ட போய் சத்த நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகணும்ல, அதானே பார்த்தேன். தங்கச்சியை பார்க்காம இருப்பிய, போங்க போங்க. என்னமோ தெரியலத்த, உன் தங்கச்சி இந்த பக்கம்லாம் வரவே மாட்டுது. என்னைக்காவது ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசிக்கு ஒரு தடவை எட்டி பார்க்கும், அவ்வளோதான், அதுக்கப்புறம் வராது. ஏன், அவ தான் வந்துருவாளேடி அடிக்கடி. வந்துருந்தான், என்னமோ தெரில காணால. அவ ஒரு கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருப்பா. சரி நான் வாரேன். சரி கொண்டம்மா, அப்படியே உள்ள வச்சு கொண்டு போய் வச்சிடுறேன்.
மா, அப்பா எங்க?
அவர் அப்படி என்னைய விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாரான்.
அப்போ நீ மட்டுமா போய் எடுத்த?
ஆமா, நான் மட்டும் தான் போய் எடுத்தேன். அவர் வரலையே.
அப்பா வரலையா அப்போ?
இல்லை, அவருக்கு தெரியாது. நான் எடுத்துட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தது கூட இன்னும் ஃபோன் பண்ணி சொல்லலை. சொல்லு அம்மா வந்துட்டேன்னு.
அவர்கிட்ட பேசணுமா, யாருக்கு சொல்லணும் என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கௌசிக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா போதும்ல?
கௌதம, கௌசிட்ட ஃபோன் பண்ணிலாம் சொல்லக்கூடாதுடா. நேராக வீட்டில் போய் சொன்னால் பரவாயில்ல. இது இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னத்தை வீட்டில் போய் சொல்லிட்டு, பேசாமல் கௌசி வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிடு. கௌசிட்ட மட்டும் சொல்லக்கூடாது, அவங்க வீட்டுக்கார்ட்ட தான் முறையாக சொல்லணுமே.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்டு தான், சொல்லிடுறேன் நான். அப்புறம் நம்ம அஞ்சலி அத்தைக்கு?
அடே, ஒரே ஒரு அத்தை தான் இருக்கா, அவளுக்கு சொல்லலை உன் அப்பத்தா கறி ஒரு வழி பண்ணிரும். சொல்லணும்டா.
அதான் நானும் நினைச்சேன் அத்தைக்கு சொல்லணும்னு. பாவம், அப்புறம் அதுக்கு யார் இருக்கா சொல்லு.
அதான் அதான். இந்தாங்க அத்தை வளையல், அப்படியே உள்ள வச்சு பத்திரமா வச்சிருங்க. வரும்போது பிள்ளைக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன்டா. கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட் வரேன், பஸ்ஸு வந்துருச்சு. என்னால் ஜூஸ் கடைக்கு போக முடியல, ஜூஸும் வாங்க முடியல, பஸ்ஸில் ஏறுற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா குடிச்சிருப்பா. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடு.
ஆ சரிம்மா. அன்பு, என்னால நம்பவே முடியல, நிஜமா இல்லது கனவானே?
உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்குமே தான்.
ஆமாங்கிறேன். இது என்ன எங்க அம்மா நடிக்குதா இல்ல உண்மையாதான் அப்படி இருக்கா?
இல்லைங்க, உண்மையாக தான் இருக்காங்க. எனக்கு அது மட்டும் நல்லாவே தெரியும். அத்தை நடிக்கலாம் இல்லை.
எதை வச்சு சொல்றா?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
என்னமோ இப்படியே இருந்தா ஓகே தான், சண்டை போடாம இல்ல?
நீங்கள் வேணா பாருங்க, இனிமே சண்டையெல்லாம் அவங்க போட மாட்டாங்க.
அப்படிங்கிற. சரி சரி பாப்போம்.
முத்தழகு, முத்தம்மா, யாரு வீட்டில் இருக்குது? அட பெரியம்மா, வா பெரியம்மா, வா, அப்படி உக்காரு. வீட்டில் வேலை கிடக்கு, உக்காரதே இருக்கட்டும். உன் மவளை பார்க்க போனேன் அவ வீட்டுக்கு. என்ன பெரியம்மா சொல்ற, நல்லா இருக்காளா? போனியே அங்க? ஆமா முத்தழகு, போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா இருக்கா?
ஒரு விஷயம் சொல்லலான்னு தான் ஓடி வந்தேன். என்ன பேசுகிற மாதிரி இல்லையா உன் மக உங்ககிட்ட? இல்லை பெரியம்மா, உனக்கு தெரியாததா? அவள் பேச முடியாதுன்னு சொல்லிட்டா பெரியம்மா. அவளும் பேச முடியாதுன்ட்டா, அவங்க வீட்லேயும் யாரும் பேசுகிற மாதிரி இல்லை, வளகாப்பு கூட சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னடி சொல்கிற? அந்த அளவுக்கு என்னடி பெருசாக பேசிவிட்டியேன்னு இப்படி பண்ணுறாவ? சரி போனா போறாவ, நீங்கள் தான் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட்டுக்கிறாதீங்க. ஓ மக நல்லா தான் செழிப்பாக இருக்கிறா. அங்கே மருமகளை தாங்கு தாங்குன்னு தாங்குற அந்த முல்லை. அதனால நீ ஒன்றும் கவலையே படாத, நல்லா இருக்கா. இந்த வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்துட்டு தான் வாரேன் அந்த கூத்தெல்லாம். இப்படி மாறிட்டா அந்த முல்லை. எப்படி இப்படியெல்லாம்? இத்தனை நாளெல்லாம் ஒரு நாள் கூட அவள் அப்படி பார்த்ததே இல்லையா அவளை அன்புவை. இப்போ அன்புவை அப்படி கவனிச்சுக்கிறாளாம். என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படி டீ கொடுக்குறது என்ன, காப்பி கொடுக்குறது என்ன, காலையில் சாப்பாடு கொடுக்குறது, மத்தியானத்துக்கு நேர நேரத்துக்கு என் மாத்திரை முதற்கொண்டு அவள் தான் எடுத்து தாராளம்ல. அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாடி. அப்படியா பெரியம்மா? எப்படி இப்போ மட்டும் இப்படி பார்த்துக்குது? எனக்கும் அதுதான் புரியல. ஒருவேளை நடிப்பா இருக்குமோ? நடிப்பா இருக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நடிப்பாலாம் இருக்காது. என்ன ஏதுன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி அதை விடு. அப்புறம் இன்னொரு விஷயத்தை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன தெரியுமா? ஏண்டி, நான் போனப்போ டவுனுக்கு போயிருந்திருப்பா போல முல்ல. அன்பும் கௌதம் தான் இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருக்கையில இவ பசங்கன்னு வந்துட்டா. அப்புறம் பார்த்தா என்னமோ பேக்கு மாதிரி கையில் வச்சிருந்தாளா. என்னடி எங்கடி போனா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். இரு பெரியத்தை கேட்குறேன், உன்னை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வளவிடி 5.5 பவுனு 6 பவுன் எடுக்க போனாலாம். 5.5 பவுனுக்கு எடுத்துக்கிட்டு வந்திருப்பா போல. என்ன பெரியம்மா சொல்கிற? என் பிள்ளைக்கு அப்படிதான் வளையல் எடுக்கணும்னு ஆசையாக இருக்கிறேன். ஆனால் இவங்க வாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களே ஒரு வார்த்தை, உடனே கிளம்பி போய் பிள்ளைக்கு ஒரு 3 பவுனு கடத்தக்க நான் எடுத்துக்கிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் பெரியம்மா. அடியே நான் சொல்கிறத முதல்ல கேளு. அதே வளவி யாருக்கு தெரியுமா எடுத்திருக்கா முல்ல? வளவியா யாருக்கு பெரியம்மா? அதுக்கு தானே எடுத்திருக்கோம். என் பிள்ளைக்கு எடுக்க போகுது அது. அதாவது என் பிள்ளைக்கு வளையல் எடுக்கிறதாவது. கிறுக்கி கிறுக்கி வளகாப்புக்கும் மகளுக்கு எடுத்திருக்காடி. அவ சீட்டு கட்டி வச்சிருந்தாளா கௌசி வளகாப்புக்கு போடணும்னு. கௌசிக்கு இந்த மாதிரி நடந்தோன்னே போட முடியாது இல்லையா, அதனால ஓ மகளுக்கு எடுத்து வச்சிருக்கா. எடுத்துட்டு வந்தாடி இன்னைக்கு போய். எனக்கே ஆச்சரியமா போச்சு. 6 பவுன் எடுக்கலன்னு ரொம்ப சங்கடமா இருக்கு பெரியத்த. நான் எப்படியாவது 6 எடுத்துடலான்னு பார்த்தேன். காசு கொஞ்சம் பத்தலை, 5.5 தான் எடுக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நல்ல மாடலு ஓ மவளுக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. சூப்பர், நான் நல்ல மாடலாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போதான் நான் பார்த்துட்டே வர்றேன். நீ நல்லா கவனிச்சியா? நெசத்துக்குமே அன்புக்கு தான் எடுத்திருக்கா இல்லை யாருக்குன்னு நல்லா கவனிச்சியா இல்லையா? சொல்லு பெரியம்மா. லூசாரி நீ, என் கண்ணு என்ன போட்டையா காது என்ன செவுடா? அவ தான் சொல்லி அவகிட்ட பாருமான்னு கொடுக்குறா, அவளும் பார்க்குறா. ஏத்த நீங்களே வைங்க வளகாப்புக்கு நீங்கள் போட்டு விடுங்கத்தங்கிறா. அவ என்னடி பேசுகிற? அவளுக்கு தாண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கிறீ. நீ என்னமோ நான் என்னமோ பொய் சொல்கிற மாதிரி சொல்கிற. நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ ஆயா, நமக்கு வேலை கிடக்கு, நான் போவேன். பெரியம்மா பெரியம்மா நெசமாக தான் சொல்கிறியா? உண்மைக்குமே என் மகளுக்காக தான் எடுத்திருக்கா? ஆமாடி உண்மையாக தான் சொல்கிறேன். ஓ மகளுக்காண்டி தான் அவள் எடுத்துகிட்டு வந்திருக்காளே. இல்லை என்னால் நம்ப முடியல, அதான் திரும்ப திரும்ப கேட்குறேன். சரி வீடு எங்கிட்ட எடுத்துகிட்டு வந்தால் சரிதான். ஆக மொத்தத்தில் அவங்க எங்களை கூப்பிடுற மாதிரி ஐடியாவே இல்லையா பெரியம்மா? எனக்கு என்னமோ அப்படி தாண்டி நினைக்கிறேன். கூப்பிடுற மாதிரி எனக்கு தெரியலாயா. ஆனால் அது மட்டும் உண்மை.
அவளுகெல்லாம் நடத்துறதுக்கு தான் ஐடியா பண்ணிட்டு இருக்காளுக. போ, என்ன ஆனாலும் சரி, உன் பிள்ளை நல்லா இருந்தால் போதும் மட்டும் நினச்சிக்கோ. சரி பெரியம்மா, எங்கிட்ட குழந்தை பிறக்கட்டும், நல்லா இருக்கட்டும். குழந்தை பிறந்தா எப்படி அம்மாவை கூப்பிட்டு தானே ஆகணும் அவ. அப்போ நான் பார்த்துக்கிறேன் அவளை. ஆ அதானே, எப்படி குழந்தை பிறந்தானே எம்மா வாமான்னு ஒன்றை தானே கூப்பிடுவா. அவளுகளை அவளை பார்த்துக்க போறா. அந்த முல்லை வந்து உட்காந்து ஆஸ்பத்திரியில் உன்னைய தான் கூப்பிடுவாளுவ. நீ கவலைப்படாத, அந்நேரத்துக்கு போய்க்கலாம். வளகா கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாட்டி சரிங்கடா, நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுரு. உனக்கு செலவு மிச்சம் தானடி, நீ ஏன்டி கவலைப்படுற? அப்படி சொல்லாத பெரியம்மா. ஒரு பிள்ளை வச்சிருக்கேன், அந்த ஒரு பிள்ளைக்கு நான் செய்யாமல் வேற யார் பெரியம்மா செய்யறது? அதுதான் கவலையாக இருக்கு, நம்மளால செய்ய முடியலையே. அதெல்லாம் நீ ஒன்றும் கவலையப்படாத, அவன் நல்லா தான் இருக்கா. சரி நான் வரேன்.